ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாள்ல நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம எப்படி நம்ம எடுக்கிறது, அந்த பேர் நாமங்களை எப்படி எடுக்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல நம்ம கிட்ட ஒரு ஜாதகர் வந்து கொடுக்குறாரு அப்படின்னாக்க, அந்த ஜாதகத்தை வாங்கி பார்த்த உடனே கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்குது, அந்த கிரகங்கள் எங்க உட்கார்ந்து இருக்குது, நவாம்சத்துல எங்க இருக்குன்னு பார்த்து நாம ஒரு பேரை அதுல இருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு பேரை எடுக்கிறத, அதாவது அந்த ஜாதகருடைய பேரு, அந்த ஜாதகர் உடைய குடும்ப நபர்களோட பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, சகோதர சகோதரிகளுடைய நாமங்கள், இதையெல்லாம் வந்து அந்த ஜாதகத்துல நம்ம எப்படி எடுக்குங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு ஜாதகத்துல ஜாதகரின் பெயர், அதாவது அவர் பிறந்த நட்சத்திரம், நாலு நட்சத்திரம் எல்லாத்தையும் வச்சு இந்த தேதியில அவர் பிறந்திருக்காரு அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்க போறோம். இப்போ ஜாதகரோட பெயர், தந்தையின் பெயர், தாயார் பெயர், சகோதரர்களின் பெயர், மனைவி, பிள்ளைகள், பங்காளிகள் பெயர் கூட பார்த்துடலாம். அப்புறம் குலதெய்வத்தோட பெயரையும் கூட நாம அதுல பார்த்துடலாம். அப்போ குலதெய்வம் எங்க இருக்குது, எந்த ஊர்ல இருக்குது அப்படிங்கிறத பத்தியும் கூட நம்ம அந்த ஜாதகத்துல பார்த்துடலாம். இப்போ ஒரு மாதிரி ஜாதகம் அனுமதி பெற்றுட்டு அந்த ஜா பார்க்குறோம். குறிப்பிட்ட ஒரு நாமத்தை மட்டும் நம்ம கொஞ்சம் மறைவா சொல்றோம், மற்றது எல்லாத்தையும் நம்ம விசிபிளா சொல்றோம். ஸோ ஒரு ஜாதகத்தை வாங்கி நம்ம பார்க்கும்போது அந்த ஜாதகத்துல அந்த ஜாதகத்துல அவருடைய அந்த பெயர் நாமங்கள் எல்லாம் எப்படி வருதுங்கிறத நம்ம கேட்டு அவர்கிட்ட நம்ம சொன்னோம்னா அவரு ஜாதகருமே வந்து ஆமா உண்மைதான், அந்த ஜாதகத்துல வந்து என் பெயர் என்ன பேர் தான், என் தகப்பனார் பெயர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை எப்படி எடுக்குங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ ராசி கட்டம், ராசி கட்டத்துல பன்னெண்டு ராசிகளை போட்டிருக்கு, நவாம்சத்துலயும் பன்னெண்டு கட்டங்கள். இது பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்க ஜாதகத்துல ஒருத்தருடைய ஜாதக புத்தகம் கொண்டு வராரு அப்படின்னாக்க அந்த ஜாதக புத்தகத்துல வந்து இந்த ராசி கட்டம், நவாம்ச கட்டம் இது ரெண்டுமே இருக்கும். இந்த அதற்கு மேல் இருக்கக்கூடிய கட்டங்கள் நமக்கு தேவைப்படாதுங்கிறதுனால அந்த ரெண்டு கட்டத்தை மட்டும் தேவைப்படும். அந்தந்த விஷயங்களுக்கு தான் அது டி ஒன் டி டூ அப்படி சார்ட் இருக்கு, D one D two chart எல்லாம் நிறைய இருக்கு.
அதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி பலன் எடுக்கிறது, ஒருத்தருடைய நாமங்களை எங்க அவர் பிறந்திருப்பாரு, எந்த ஊர்ல அவர் பிறக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நாம இதுல பார்க்க போறோம். இப்போ இவர் விருட்சிக லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவர். விருட்சிக லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவர். நவாம்சத்துல அந்த கிரகங்கள் எங்க இருக்குங்கிறத உள்கட்டத்துல காமிச்சிருக்கேன். இது ராசி கட்டம், இது நவாம்ச கட்டம். இப்போ ராசி கட்டத்திலே நவாம்ச கட்டத்திலே அவர் பிறந்த நாலு புதன்கிழமை கேட்டை நட்சத்திரத்துல புதனோட சாரத்துல கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. புதன்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு பிறந்திருக்காரு. ஒரு சில விஷயங்களை மட்டும் அதை மறவா வைக்கலாம். அவரு கேட்டுக்கொண்டதன் பேர்ல வந்து அந்த ஜாதகத்துல ஒரு சில பேர் இதை மட்டும் நம்ம மறவ வைக்கிறோம், விசிபிளா சொல்லாம. அதையும் கண்டுபிடிச்சிடலாம். பூரம் ஒன்னாம் பாதம், திதி சதுர்தசி, யோகம் சாத்திய யோகம், கரணம் பத்திரை கரணம். இப்போ பொதுவா வந்து இந்த பஞ்ச அங்கங்கள் சொல்லக்கூடிய நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இது வந்து அந்த ஜாதகருக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அப்போ இவருக்கு சதுர்தசி திதி, சதுர்தசி தேய்பிறை சதுர்தசி திதி, அதாவது சந்திரன் பௌர்ணமியிலிருந்து தேய்ந்து பதினான்காவது நாள் தேய்ந்து தேய்பிறை சதுர்தசி வருது. சதுர்தசி முடிஞ்ச உடனேயே அமாவாசை. அப்போ அந்த சதுர்தசி திதியில முழு பலன்களையும் இழந்து, அந்த சந்திரன் முழு பலன்களையும் இழந்து அமாவாசையில் சிவன் பாதம் அடைந்து அதற்கப்புறம் சிவனிட்டிருந்து வரம் பெற்று படிப்படியாக வளர்ந்து பிரதமை துதியை அப்படி ஒவ்வொரு நாட்களாக வளர்ந்து அடுத்து பௌர்ணமி, அதற்கப்புறம் தேய்பிறையாக வருகிறது. இதை நம்ம பா நமக்கே தெரியும், ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தெரியும். ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். அப்போ ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவுல இந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இவர் வந்து காலையில அதிகாலை வேளையில் அதிகாலை வேளையில் பூரம்ங்கிறதுனால பூரம் நட்சத்திரம் ஆண்டாள் நாச்சியாரோடது. ஆண்டாள் நாச்சியார் அதிகாலை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ரங்கமன்னருக்கு மாலை தொடுத்து முதல் வேலையா அவர் ரங்கமன்னருக்கு பூக்களை பறித்து மாலை தொடுத்து ஆஹ் ஆண்டாள் நாச்சியார் ரங்கமன்னருக்கு மாலை அணிவிப்பார்கள் என்பதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். கதைகள், வரலாறு, புராணங்கள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அதிகாலை வேளையில் அதிகாலை வேளையில் வந்து நாம இந்த கரணம், பத்திரை கரணம் இருப்பவர்கள் அதிகாலை வேளையில் எழுந்து பணிகளை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். பத்திரை கரணத்தினுடைய பட்சி வந்து பாத்தீங்கன்னாக்க கோழி, அதுவும் அதிகாலை நேரத்துல எல்லாத்தையுமே வந்து கூவி எழுப்பி விட்டுரும். அதாவது எப்படியே கொக்கரக்கோன்னு கோழி கூவும், காலையில கூவும். அது இந்த பத்திரிக்கரணம் வந்து முருகப்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய கொடியில் இருக்கக்கூடியதுதான் அந்த சேவல். அதுவும் அதிகாலை எழுந்து அதனுடைய தேடலை உணவுகளை வந்து தேட ஆரம்பிச்சிடும். அப்போ அதற்கு தேவையானதை எடுத்து அது பொருட்கள், தேவையான பண்டங்கள் எல்லாத்தையுமே அதை எடுத்து சாப்பிடும். அதிகாலை வேளையிலே எழுந்து கூவி அனைவரையும் எழுப்பி விட்டுரும். அப்போ இந்த கரணம், பத்திரை கரணையில் கரணத்தில் பிறந்தவர்கள் அதிகாலை வேளை எழுந்து அவர்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில் அவர்களுக்கு சிறப்பான ஒரு யோகம். யோகம்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம யோகம் சாத்தியம். இவர்களால் செய்யக்கூடிய விஷயங்கள் நினைச்சு பார்க்க முடியாத இவர்களால் செய்ய முடியும். ஆனா இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அந்த இதை செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்க தேய்பிறை சதுர்தசி அப்படிங்கிறது பலம் இழந்து, சந்திரன் வந்து பலம் இழந்து கடைசியாக இறைவன் பாதம் அடையக்கூடிய அந்த திதி. அதனால இவங்க அந்த இதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. பூரம் ரங்கநாச்சியார், அதாவது ரங்கமன்னர் ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் நாச்சியாரோட நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். புதன்கிழமை முதல் நாளே விஷ்ணு பகவான் தான் வந்து முதல் நாளே விஷ்ணு பகவான் அர்த்தம். அப்போ இந்த ஜாதகருடைய இப்போ விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய், வக்கரைக்கரணம்ங்கிறது நாம இங்க சேவல் சொல்லியிருக்கோம். சேவல் வந்து கோழி. அப்ப அந்த கோழி வந்து எங்க இருக்கு? முருகப்பெருமானுடைய கொடியில இருக்கு. செவ்வாய் செவ்வாய் தான் முருகப்பெருமானுடைய முருகப்ப செவ்வாய்னாலே முருகப்பெருமான் தான். அப்போ லக்னாதிபதி செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா செவ்வாய் பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்துல இருக்காரு. லக்னத்திலேயே மாந்தி, லக்னத்திலேயே மாந்தி. சதுர்தசி திதி அப்படிங்கிறதுனால குடும்பஸ்தானம் தனுசு மண்டலம் வந்து திரிசூன்யம். அதே மாதிரி ஐந்தாம் இடம் திரிசூன்யம், எட்டாம் இடம் திரிசூன்யம், பதினோராம் இடம் திரிசூன்யம். சதுர் சதுர்தசினாலே வந்து நான்கு இடங்கள் திரிசூன்ய பாதகமாயிடும். அப்போ இவருக்கு முடக்கு ராசி, முடக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க நமக்கு ரேவதி நட்சத்திரம் முடக்கு நட்சத்திரமாக வருது. அப்போ சில காரியங்கள்லாம் இவர் வந்து பார்த்துங்க. அதாவது நான் ஏன் முதல்ல வந்து ஆண்டாள் நாச்சியார் பூத்தொடுத்து அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் சொன்னேன் அப்படின்னாக்க, இதற்கு முடக்கே வந்து ரேவதி நட்சத்திரம் தான். ரேவதி நட்சத்திரங்கிறது வந்து பூங்கா. அப்போ முடக்குக்கும் இந்த பூர்வ நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் வந்துடுது. அப்போ சம்பந்தம் வந்துடுது எப்படின்னாக்க, பூ தொடுக்கும் போது பூ தொடுப்பு தான் அவங்க பண்ணணும். இந்த பூங்காவே வந்து முடக்காயிடுது. அதையும் மீறி அதை நம்ம செய்யணும். அப்பதான் அந்த சாத்தியம் யோகம் நமக்கு கிட்டும். இப்போ பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு விஷயங்களும் இறைவன் நிச்சயம் செய்தது, இறைவன் நிச்சயம் செய்தது. உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிறாருக்கு வாய் கோபுரவாசல், வெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைத்தும் காளாமணி விளக்கு. அப்போ உள்ளம் என்பது ஒரு பெரும் கோவில். இந்த ஊன் உடம்பு தான் வந்து ஆலயம். உள்ளம் பெரும் கோவில். மனிதனுடைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஐம்புலன்கள் நவ துவாரங்களையும் கொடுத்திருக்கிறாங்க. நவ துவாரங்கள். அப்போ நவ துவாரங்களோடையும் மனிதனின் நேர்மறை எதிர்மறை என்கின்ற பனிரெண்டு குணங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இணைச்சுதான் சித்தர்கள் வந்து இந்த ஜோதிடத்தை எழுதியிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தி எட்டு ஒரு மண்டலம் அப்படிங்கிறது தான் வந்து சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்போ சித்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, அதற்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொன்னேன். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பே ஆலயம், வள்ளல் பிறாருக்கு வாய் கோபுரவாசல், வெள்ளத் தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே அப்படிங்கிற அந்த பாடலை ஏன் சொன்னோம்னாக்க, சித்தர்களுக்கு இந்த ஊன் உடம்பு தான் ஆலயம், எல்லாமே அவங்களுக்கு இந்த உடல் தான் அப்படிங்கிற முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.